90s kids, 90களின் குழந்தைகளோட ஸ்நாக்ஸ் லிஸ்ட்டை ரீக்ரியேட் பண்ணணும்னா நீங்க இதை தவிர்க்கவே முடியாது. அப்போலாம் ஸ்கூலுக்கு வெளியில பாட்டியம்மா கடையோட மெனு லிஸ்ட்ல இது கண்டிப்பா இருக்கும். கோடை விடுமுறையோட வீரதீர செயல்கள் இந்த மரத்தை சுத்தி தான் நடந்திருக்கும். அது கொடுக்காப்புளி. இனிப்பு, புளிப்பு, துவர்ப்புன்னு 3 சுவையும் ஒரு சேர தரக்கூடியது கொடுக்காப்புளி. இன்னைக்கு கடைகள்ல ரொம்ப ஈஸியா வாங்கி இதை சாப்பிட்டுறோம். ஆனா கொடுக்காப்புளி மரத்துல இருந்து துரட்டி கட்டி பிடுங்கி சாப்பிடுறது ஒரு தனி சுவைதான். கரெக்டா சம்மர் லீவும் வந்துடும். இந்த பழத்தோட சீசனும் நடு பகுதிக்கு வந்திருக்கும். லீவ்ல வேற என்னங்க வேலை, எட்ரா துரட்டியன்னு கொடுக்காப்புளி வேட்டைக்கு கிளம்புறதெல்லாம் ஒரு காலம். அவ்வளவு கொடுக்காப்புளிகளை பை நிறைய நிறைச்சு கொண்டு வந்து சாப்பிடுறது ஒரு தனி சுவைதான். பறந்து விரிஞ்சு இருக்கிற கொடிக்காப்புளி மரத்துல ஏறி இதை புடுங்கணும். இந்த மரத்துல ஏறுறது அவ்வளோ ஈஸி இல்ல. மரம் முழுக்க நிறைய முள் இருக்கும். முள் குத்தி ரத்தம் வர்ற அளவுக்கு கூர்மையான முள்கள் இந்த மரத்துல இருக்கும். பார்த்து கவனமா தான் ஏறணும். எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த காலத்துல ரிசல்ட் பார்க்கிறதே இந்த கொடுக்காப்புளி விதையில தான். ஃபர்ஸ்ட் லேயர் பிளாக் கலர்ல இருக்கும், செகண்ட் லேயர் பிரவுன் கலர்ல இருக்கும், அதுக்கு உள்ள ஒயிட் கலர்ல இதோட விதை இருக்கும். வெள்ளை கலர் தெரியாம பிரவுன் கலர்ல முழுசா இந்த விதைய உரிச்சு எடுக்கிறது எவ்வளவு சிரமம் தெரியுமா? அப்படி ஒரு வேளை உரிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பாஸ் ஆயிட்டோம். இந்த மாதிரி நிறைய கதைகளை அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே போக முடியும். இந்த கொடுக்காப்புளியில vitamin A, C, B1, B2, B6, நார்ச்சத்து, கால்சியம், சோடியம் நிறைய சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கிறதா சொல்லப்படுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய பழ வகைகள்ல கொடுக்காப்புளியும் இடம்பெறுது. அணில் கடிச்ச பழம் ருசியா இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த கொடுக்காப்புளி மரத்துல பழங்கள் நிறைய உதிர ஆரம்பிக்கும். எப்படி நவாப்பழ மரத்துல நிறைய நாவல் பழங்கள் கீழே உதிர்ந்து கிடக்குமோ அதே மாதிரி இந்த கொடுக்காப்புளி மரத்துக்கு கீழேயும் நிறைய கொடுக்காப்புளிகள் உதிர்ந்து கிடக்கிறத நம்மால பார்க்க முடியும். லட்டு லட்டா இருக்குன்னு இனிப்பு பொருளை உவமையா சொல்லணும் அப்படின்னா அது இந்த கொடுக்காப்புளிக்கு மட்டும்தான் சாத்தியம். இத்தனையும் தாண்டி பறிச்சு இந்த கொடுக்காப்புளிய சாப்பிடும்போது ஜெயிச்சிட்ட மாறா அப்படின்னு ஒரு ஃபீல் வரும். இவ்வளோ விஷயங்கள் இருக்கக்கூடிய இந்த கொடுக்காப்புளிகளை நீங்க பாத்தீங்க அப்படின்னா வாங்கி சாப்பிடுங்க. மறக்காம பழைய நினைவுகளையும் பகிர்ந்துக்கங்க.